6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 30 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா. ஏம்மா இழுக்க கூடாதுமா, நான் ட்ரெயின் சொல்றேன்.
எதுக்கு கேளு எடு.
35 ரூபா, 36 ரூபா,
ஆ
பார்க்குறீங்களா?
7 ரூபா, 37 ரூபா, 37 ரூபா ரொக்க.
வேணாம் வேணாம், இங்கே பார்க்குறேன்.
அடுத்து ராமு 2 மைய வீராம்
அதை எடுக்கத்தான் வந்தேன். அப்படியா?
பார்த்துக்க. பல்வேறு 1 ரூபா, 2 ரூபா, 25 ரூபா, 30 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 35 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 9 ரூபா, 40 ரூபா, 41 ரூபா, 2 ரூபா, 42 ரூபா, 42 ரூபா திருமுறை.
150 ரூபாய்க்கு போடணும் நீங்க சுத்த போடணும்.
அடுத்த வருஷம் 46.
150 ரூபாய்க்கு காய் கிடைக்கல. ஒரு நாள் ட்ரெயின்ல 5 லட்சம் கொண்டு போனேன்.
இதை பாரு, இதை பாரு, பாரு, நான் எல்லாம் பார்த்துக்க.
எதுவுமே வாங்க முடியல. தக்காளி
கேள்வி வரி 35 ரூபா,
ஒரு ஒரு நாள் போனேன்.
30 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 35 ரூபா, 35 ரூபா ரொக்கம்.
150 ரூபாய்க்கு 50 நாள் கொண்டு போனேன். இது வேறுப்புல
ரவி ராமு
ஆ வாப்பா.
அவர் உமால் தானே, அம்மாள் தானே, அப்பா இருக்கு.
ஏ ஆத்து வா மயிலுண்ணே, என்னண்ணே செய்ற?
நான் பார்த்தேன்,
நல்லா இருக்கியா?
அடுத்து கணேச
நல்லா இருக்கேன். 10,000 கண்டு பூக்கள் நடனேன். பூஜையிலே வெட்டி எஞ்சாச்சு.
அப்படியா?
ஆமா, அது 10 18 வருஷம் ஆச்சுண்ணே.
ஏனே? ம் ஆள் வச்சுட்டியா?
40 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4
இந்த இவங்க வண்டிதான் உழுதுருக்கு.
ஆ
ரூபா, 5 ரூபா,
ஒரு ரோட்டி விட்டு உழுதுருக்கு.
சரி.
45 ரூபா, 6 ரூபா, 46 ரூபா,
என்ன பூ கடையில் வேலை இல்லை, எங்கே வந்து
அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கேன்.
அங்கே காலைல கடையை கத்திரிக்காய் வந்துருக்காங்க.
47 ரூபா, 8 ரூபா, 48 ரூபா, 48 ரூபா.
அண்ணன் அங்கே ஆள் இருக்குல்லடா.
மீனா ஒண்ணு, சோதி வாண்டி ஒண்ணு.
நம்ம பிஎஸ் வந்துருக்கோம். நம்ம தான்.
நீ தோட்டத்து வேலையா?
ஓகே.
அப்பாவுக்கு முடியல.
ஏழு கேள்வி இருக்கு.
வருவார் மார்க்கெட்டுக்கு.
ஜிஎஸ்டி
அதே முருகன் அங்கிட்டு பார்க்க முடியல.
54.
அங்கே அவன் கணேசன் அவன் அம்மா தானே.
கேள்வி வேறு 20 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா, 32 ரூபா, 32 ரூபா கோட்டையம்மா.
எங்கிட்ட பாக்குறாரு எனக்கு
ஆள் அங்க கேட்கிறாங்கல்ல, எப்படி பாக்குற? கண்ணு அப்படி பாக்குறேன்.
பத்தியா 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 ஆள் பார்க்க.
அடுத்து பிகே
வா சரத்து, என்னடா இன்னைக்கு என்ன
26. கேள்வி 10 ரூபா, 10 ரூபா. சோத்தலமா சோத்தலமா கொண்டு 200 ரூபா. நம்ம காசு 10 ரூபா ரொக்கம் போட்டுக்க. ஏய், காசு கொடுத்து தான் தூக்கணும். காசு கொடுத்தா தூக்கக்கூடாது, தூக்கக்கூடாது. 110 ரூபா வேணும்.
51.
ஆர்கேடி ஆர்கேடி.
51. ஆர்டிகே எடை.
54 கிலோ. 54 கிலோடா.
சொல்லு, நீ சொல்லுங்க.
54 கொண்டா.
54, 52.
கால் கால் வெறும் 20 ரூபா. 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 28 ரூபா, 9 ரூபா, 20, 30 ரூபா, 30 ரூபா. நாகமணி ஒன்று உனக்கு. நாகமணி ஒன்று வந்துச்சா? ரெண்டு ரெண்டு ஒன்று. அது
63.
63 மாரி சார்ந்து.
இன்னும் ஒரு பை இருக்கு. ரெண்டு இந்தியாக்கா, ரெண்டு இந்தியாக்கா. இன்னும் ஒண்ணு இருக்கா? அந்த 53 இருக்கு வேணும்.
இன்னொரு பையன், ஒரு பையன்.
ஒரே பை இருக்கு.
ஒரே பையன்.
சரி, வெட்டி.
ஒரே பை இருக்கு.
நம்ம தான் தூக்கு.
36.
அவங்க அம்மா அப்பா இது 100 50 வீட்டில்.
ஒரு 10 ரூபா, ஒரு 10 ரூபா, 11 ரூபா, 11 ரூபா ரத்தம்.
முனியாண்டி, முனியாண்டி.
முனியாண்டியா? எழுதுப்பா, எழுதுப்பா முனியாண்டி, எழுதுப்பா முனியாண்டி.
அடுத்து சின்னப்பா ஒண்ணுதான் இருக்கு, ஒண்ணு போயிருச்சு.
சின்னப்பா. ஒன்று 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 ஒன்று. அப்படி.
மூணு வை வீடு பாண்டி.
இதுல ஒண்ணு போயிருச்சு.
ஆ, ஒரே பையன், ஒரே பையன்.
அது பீஸ் கிடக்கு கிடக்கு.
கால் வெறும் 25 ரூபா.
சரியா?
6 ரூபா, 7 ரூபா, 28 ரூபா, 28 ரூபா, 9 ரூபா, 20, 30 ரூபா, 30 ரூபா.
சரிண்ணே.